குருஜியின் ஆசீர்வாதங்கள் அனைவருக்கும். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். எப்படி இருக்கீங்க அனைவரும்? காலை வணக்கம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். இந்த மகிழ்ச்சி. இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, இந்த நாளில் உடல் மற்றும் மனநலம் சிறப்பாக இருக்கும். ரிஷப ராசி நேயர்களே, இந்த நாளில் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, இந்த நாளில் நற்செயல்கள் செய்ய வாய்ப்பு உண்டாகும். கடக ராசி நேயர்களே, இந்த நாளில் சில விஷயங்கள் தடங்கள் வரலாம். அதற்கு தகுந்தாற்போல் செயல்படுங்கள். சிம்ம ராசி நேயர்களே, இந்த நாளில் புதிய விஷயங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். கண்ண கன்னி ராசி நேயர்களே, இந்த நாளில் சாந்தம் அமைதி நிலவும்.
துலாம் ராசி நேயர்களே, இந்த நாளில் செலவுகள் கூடும், பார்த்து செலவழியுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, இந்த நாளில் நீங்கள் செய்யும் எல்லா விஷயத்திலும் மனதிலும் குழப்பங்கள் ஏற்படும். மனம் தளராமல் எல்லாவற்றையும் செய்யுங்கள். தனுசு ராசி நேயர்களே, இந்த நாளில் உங்கள் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, இந்த நாளில் சிறு சிறு துன்பங்கள் வர வாய்ப்பு உள்ளது. கும்பராசி நேயர்களே, இந்த நாளில் விவேகமுடன் செயல்படுவது வெற்றியை தரும். மீன ராசி நேயர்களே, இந்த நாளில் இரக்க உணர்வு தோன்றும், அதிகரிக்கும். பார்த்து நடந்து கொள்ளுங்கள். இரக்கப்பட்டு எல்லாவற்றையும் இழந்து விடாதீர்கள். குருவே சரணம். சொல்லுங்க, யார் யாரெல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது சாலையோர மக்களுக்கு அன்னதானங்கள் தொடர்ந்து ஏழு வருடங்களுக்கு மேல் நடந்து கொண்டிருக்கிறது. இணைந்து கொள்ளுங்கள் தர்ம சேவையில். சென்னையில் இருப்பவர்கள் வாருங்கள். அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் இருநூறு பேருக்கு மேல் அன்னம் வழங்கப்படும். உங்கள் கைகளால் வழங்கலாம். வாருங்கள் குருஜியுடன். சாம்பார் சாதம், தயிர் சாதம், பொரியல், வாட்டர் வழங்கப்படும். மற்றும் அமாவாசை நாளன்று மெதுவடை வழங்கப்படும். இருநூறு மெதுவடை உங்கள் கைகளால் வழங்க இணைந்து கொள்ளுங்கள் ஞான சக்தி பீடத்தில். குருவே சரணம். சொல்லுங்க, இந்த அதிகாலை நேரையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வியாழக்கிழமை குருவை சந்தித்த அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். குருவி வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய. சொல்லுங்க, யாரெல்லாம் எங்கிருந்து பார்க்கிறீர்கள்? இன்று திருவோண நட்சத்திரம். ஆகவே பெருமாளை தரிசித்தால் சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி குரு பகவானை சந்திக்கலாம் மற்றும் நவகிரகத்தில் இருக்கும் குருவையும் சந்திக்கலாம். நவகிரகத்தில் இருக்கும் குருவேறு, தட்சிணாமூர்த்தி குருவேறு. இவர் உபதேசம் பண்ணும், எல்லாவற்றையும் சொல்லித்தரும் ஞானக்கடவுள் சிவபெருமான்.
நவகிரகத்தில் இருக்கும் குரு கிரகங்களில் ஒன்று. ஆகவே இதை நீங்கள் புரிந்து கொண்டு வியாழக்கிழமையில் எந்த குருவை வணங்க வேண்டும் என்று முடிவு செய்து அதை சரியாக நீங்கள் வணங்க வேண்டும். சொல்லுங்க, இந்த நேரத்தில் யார் யார் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள், உங்களுடைய பெயரை ஊரையும் பதிவு செய்யுங்கள். நமது ஒரு கோடி தியானலிங்கம் அமைய உள்ளது. இந்த ஒரு கோடி தியானலிங்கத்தின் உங்கள் பெயரும் இடம்பெற தொடர்பு கொள்ளுங்கள். ஞான சக்தி பீடத்தில் எனது நம்பர் நமது சேனலில் டிஸ்பிளேயில் ஒளிபரப்பாகும். மதிய நேரத்தில் தொடர்பு கொள்ளுங்கள், பேசலாம். சென்னையில் இருப்பவர்கள் தொடர்பு கொண்டு நேரில் சந்திக்கலாம். வாருங்கள். ஓம் நம சிவாய. ஓம் கோட்டிலிங்காய வித்மஹே ஞானரூபாய தீமஹி தன்னோ லிங்க பிரச்சோதயாத். ஓம் கோட்டிலிங்காய வித்மஹே ஞான ரூபாய தீமஹே தன்னோ லிங்க பிரச்சோதயாத். ஓம் கோட்டிலிங்காய வித்மஹே ஞானரூபாய தீமஹே தன்னோ லிங்க பிரச்சோதயாத். ஓம் நம சிவாய. அனைவரும் காலையில் ஒரு பிடி அரிசி பறவைக்கு வையுங்கள். இது மிகச்சிறந்த தர்மமாக இருக்கும். காலையில் எழுந்தவுடன் தர்ம செயலுடன் ஆரம்பியுங்கள்.
ஒரு பிடி அரிசி, வீட்டில் இருக்கும் அரிசியை எடுத்துக்கொண்டு பறவைகளுக்கு வைத்தால் காகம், சின்ன சின்ன பறவைகள், புறா மற்றும் அணில், எறும்பு போன்ற பல உயிரினங்கள் அதை சாப்பிடும். அதில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் பிறக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நேரலையை நிறைவு செய்யலாம் என்று இருக்கிறேன். நிறைவு செய்யலாமா? கூறுங்கள். ஓம் நம சிவாய. உங்களுடைய வருகைக்கு மிக்க மன் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ குருஜியின் ஆசீர்வாதம். குருவே சரணம். இணைந்திருங்கள் ஞானசக்தி பீடத்தில். அன்பை வெளிப்படுத்த லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இந்த சேனலில் பயணம் செய்ய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். குருவே சரணம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய.